मेरा नाम है आनंद लकरा, मैं हूँ उड़ीसा से, Tamil Nadu Dragons से मैं डिफेंडर खेलता हूँ हॉकी इंडिया लीग। इस टूर्नामेंट का मेरा गोल है, हम लोग अच्छा करेंगे और अच्छा करके हम जीतेंगे। इदे नमा अटम।
Thank you, sir. Thank you for joining us for this exciting and significant press interaction as we officially unveil Tamil Nadu Dragons, Tamil Nadu's very own team in the Hockey India League. It's an honor to be part of this transformative journey that connects Tamil Nadu to one of the grandest platform for hockey in the world. வரலாற்றில் சாதனை படைக்கப் போகும் தமிழ்நாடு டிராகன்ஸ் அறிமுக விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். Ladies and gentlemen, the moment we all been waiting for is here, a team that represents pride, passion and power, a team that carries the spirit of Tamil Nadu onto the national stage. And now we proudly going to unveil the identity that will roar across the hockey field, presenting the logo of Tamil Nadu Dragons. I would like to invite Thiru Jose Charles Martin, owner Tamil Nadu Dragons, to introduce the logo of Tamil Nadu Dragons. Tamil Nadu Dragons லோகோவை வெளியிட திரு ஜோஸ் சார்ல்ஸ் மார்டின் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சிறப்புமிக்க தருணம். தமிழ்நாடு டிராகன்ஸின் லோகோ மிக சிறப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. வரலாற்றில் மிக சிறப்பான ஒரு தருணம். ஹாக்கி விளையாட்டில் பல்வேறு சாதனைகளை படைக்க தமிழ்நாடு டிராகன்ஸ் இன்றைக்கு அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த லோகோவை திரு ஜோஸ் சார்ல்ஸ் மார்டின் அவர்கள் மிக சிறப்பாக அறிமுகப்படுத்தி வைத்திருக்கின்றார். Ladies and gentlemen, it's time to witness the colors of courage, pride and unity, the symbol that our players will wear as they battle for glory on the field. This isn't just a jersey, it's a statement, a blend of tradition and modernity designed to inspire. Now brace yourself as we unveil the official jersey of the Tamil Nadu Dragons.
Tamil Nadu Dragons குழுவின் ஜெர்சி இப்போது மிக சிறப்பான முறையில் வெளியிடப்பட இருக்கின்றது. இந்த ஜெர்சி தமிழ்நாடு டிராகன்ஸ் வீரர்களின் வீரமும் வெற்றிக்கான வலிமையையும் பிரதிபலிக்கும் ஒரு அடையாளமாக இருக்கிறது. இது ஒரு சாதாரண ஜெர்சி அல்ல, இது ஒரு சாதனை பயணத்திற்கான சின்னம். தமிழ்நாட்டின் பெருமை, இந்திய ஹாக்கியின் துடிப்பு ஜெர்சியின் ஒவ்வொரு நூலிலும் நுட்பமாக பின்னப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு டிராகன்ஸின் ஜெர்சி மிக சிறப்பான முறையில் வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதையும் பெருமைக்குரிய இந்த தருணத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெர்சியோடு இப்போது குழு புகைப்படம் எடுக்கப்பட இருக்கின்றது. விருந்தினர்கள் அனைவரும் தற்போது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஜெர்சியோடு குழு புகைப்படத்திற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு டிராகன்ஸின் ஜெர்சி மிக சிறப்பான முறையில் இன்று அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஜெர்சி தமிழ்நாடு டிராகன்ஸ் வீரர்களின் வீரமும் வெற்றிக்கான வலிமையையும் பிரதிபலிக்கும் ஒரு அடையாளமாக திகழ்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சிக்கு விருந்தினராக வருகை தந்திருக்கும் திருமதி சிந்து ஸ்ரீ சார்ல்ஸ் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
எல்லாம் கொஞ்சம் அப்படி போயிருங்க.
மனோகரன் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து மரியாதை செய்கிறார்கள். Thank you so much ma'am. அடுத்ததாக ஹாக்கி விளையாட்டு வீரர்கள் அனைவரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். குழு புகைப்படத்திற்காக ஹாக்கி விளையாட்டு வீரர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
Hockey விளையாட்டு வீரர்கள் அனைவரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம் குழு புகைப்படத்திற்காக. I request all the hockey players to come forward onto the stage for the group photo. Please welcome all the respected players onto the stage for the group photo. Hockey விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் இப்போது பூங்கொத்து கொடுத்து மரியாதை செய்யப்படுகிறது. திரு ஜோஸ் சார்ல்ஸ் மார்டின் அவர்கள் ஹாக்கி விளையாட்டு வீரர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து மரியாதை செய்கிறார்கள். May I invite Mister Rahil onto the stage for the felicitation. May I invite Mister Seshi Gowda onto the stage for the felicitation. May I invite Mister Karthik from Tamil Nadu onto the stage for the felicitation. Senthamizharasan, Tamil Nadu அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த திரு திலீபன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். May I invite Mister Ganesh from Karnataka onto the stage for the felicitation. May I invite Mister Anand Lakra from Odisha onto the stage for the felicitation. தமிழ்நாட்டைச் சேர்ந்த திரு அருண் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். May I invite Mister Prithvi from Karnataka onto the stage for the felicitation. May I invite Mister Prince Deep from Punjab onto the stage for the felicitation.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த திரு ஆனந்த் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மணிப்பூரைச் சேர்ந்த திரு கோதாஜி சிங் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். May I invite Mister Uttam Singh from Uttar Pradesh onto the stage for the felicitation. May I invite Mister Chandan Yadav from Uttar Pradesh for the felicitation. And now it's time for the group photo session. Kindly I request all dignitaries and players to come forward for the group photo session. It's time for the group photo session. Tamil Nadu Dragons hockey விளையாட்டு வீரர்களோடு இப்போது சிறப்பு விருந்தினர்கள் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்கின்றார்கள். And it's time to say cheese. And players, you can say cheese. And you can show the hockey symbol also for the group photo session. You can show your dragon icon for the group photo. விளையாட்டு களத்தில் மிக சிறப்பாக சாதனையை படைக்க இருக்கும் தமிழ்நாடு டிராகன்ஸ் விளையாட்டு வீரர்களுக்கான குழு புகைப்படம் இப்போது இந்த சிறப்புமிக்க தருணத்தில்.
தமிழ்நாடு மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது செய்யணும், நல்லா பண்ணணும், ஸ்போர்ட்ஸ் டெவலப் பண்ணணுங்கிறதுக்கு ஏற்கனவே நானும் சார்ல்ஸும் முன்னால் ஹாக்கி கபடி டீமுக்கு போகலாங்கிற ஒரு முடிவில் இருந்தோம். அது எடுக்க முடியல அந்த டயத்தில். இந்த சான்ஸ் வந்து நான் அவர்கிட்ட சொன்னோன்னே is very happy. கண்டிப்பாக அண்ணன் தமிழ்நாடு டீமுக்கு நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று செய்யணும், பிளேயர்ஸை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறத ஓகேன்னு சொல்லிட்டு அதை வந்து முன்னெடுக்கிறதுக்கு ரேட்டுன்னு சொல்லி வந்தார். அதுக்கு முதல்ல ஹாக்கி ஹாக்கி இந்தியா சார்பில் நான் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஹாக்கி எப்படி பொசிஷனில் இருக்குது அப்படின்னா, வேர்ல்டில் நம்ம வந்து தேர்டு பொசிஷனில் இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் டூ ஒலிம்பிக்ஸ் நம்ம வந்து பிரான்ஸ் மெடல். இந்த ஃபைவ் மந்த்ஸில் வந்து நம்ம வந்து ஃபோர் போயிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் வந்து இந்த ஹாக்கி லீக் வந்து இன்னும் வேர்ல்டு பிளேயர்ஸ், இதில் என்ன பியூட்டி அப்படின்னா, மொத்தம் ஒரு ஒன் செவன்ட்டி ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரடு நம்மளுடைய இந்தியன் பிளேயர்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. ஆக்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான இந்தியன் பிளேயர்ஸ் வந்து அவ்வளோ தூரத்துக்கு அதிகமான ரேட்டுக்கு வந்து போனாங்க. அது வந்து ஃபாரின் பிளேயர்ஸோட நம்ம பிளேயர்ஸ் வந்து நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு வந்து ஏலத்துக்கு எடுக்கப்பட்டது வந்து பெரிய நம்மளுக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம்.
ஹலோ
அதுலேயும் நம்ம எடுத்திருக்கிற டீம் அப்படிங்கிறது வந்து அவர் என்கிட்ட வச்ச முதல் கோரிக்கையே வந்து, ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து நிறைய பிளேயர்ஸ் இருக்கணும், நம்ம அதுக்கு தகுந்தால நீங்கள் பாருங்க அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
உட்காருப்பா. ம்
சிக்ஸ் பிளேயர்ஸ் ஃப்ரம் தமிழ்நாடு, இது வந்து ரொம்ப அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அதை எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் மேலே எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சிஓவாக இருக்கட்டும், அதே மாதிரி கோச், அசிஸ்டன்ட் கோச் வந்து is from Tamil Nadu.
ஓ லைவ் போடாதயா.
Last three years we are in Tamil Nadu வந்து போடியத்தில் இருக்கிறோம். அதோடைய கோச் சார்ல்ஸ் டிக்சன் அவர் வந்து அசிஸ்டன்ட் கோச் அதில் ஜாயின் பண்ணுறாரு. ஸோ இப்படி ஒவ்வொரு இதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒன் ஆஃப் the best டீமாக நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறோம். டீமை பற்றி வந்து சார்ல்ஸ் அவங்க ஃபுல்லாக சொல்லுவாங்க. நான் வந்து இந்த இடத்துல சார்ல்ஸுக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் தான் இந்த இடத்த எடுத்துக்கிட்டேன். இந்த டீம் வந்து டெஃபினட்டாக போடியத்தில் இருக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் இயருக்கு பிறகு நம்ம வந்து இந்த ஒலிம்பிக்கு போகிறதுக்கு இந்த டீம்ல இருந்து நிறைய பேர் போவாங்கிற நம்பிக்கையும் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த டீம்ல இருந்து ஒலிம்பிக்கு போகணும், அது very important.
Uh, media, uh, our players, our uh, team. Uh, I like to thank uh, everyone here. Um, நானும் சேகர்னாவும் is a very long relationship. நான் ஒரு எப் ஸ்போர்ட்ஸுக்காக அவர் பண்ணாத வேலைகள் இல்லை, படாத கஷ்டமும் இல்லை. அது எப்படியோ உள்ளே பண்ணணும். ஆல்மோஸ்ட் ஃபைனலாக க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு இருந்தோம்.
தமிழ் ப்ரெஸ் ரிலீஸ் இல்லை.
பட் சம்ஹவ் அது மிஸ் ஆச்சு. So I was also waiting for an opportunity. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு தமிழ்நாடோட டீமில் ஏதோ, அதுவும் ஹாக்கிங்கிறது இந்தியாவோட national game and it's a very it has a very old history. Eighteen ஹண்ட்ரட்ஸ்லேருந்து இதோட ஹிஸ்ட்ரி இருக்குது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வேர்ல்ட் கப் ஜெயிச்சது வந்து நம்ம நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் நம்ம ஹாக்கி வேர்ல்ட் கப் ஜெயிச்சிருக்கோம் இந்தியா. அதுக்கப்புறம் it has been on and off. So இந்த வாட்டி நாங்கள் வந்து கிராஸ் ரூட் லெவல்லேருந்து இந்த ஸ்போர்ட்டை க்ரோ பண்ணி கண்டிப்பாக இதை வேர்ல்டு ஸ்டேஜில் ஒலிம்பிக்ஸ்க்கு நம்ம தமிழ் பிளேயர்ஸ், அது இல்லாமல் ஆல் the state பிளேயர்ஸை வந்து கண்டிப்பாக ஒலிம்பிக்ஸை நெக்ஸ்ட் கோல்டு மெடல் எடுக்கிறது தான் எங்களோட vision and target. Hopefully we'll make that reality. Thank you.
Thank you, sir. Thank you so much. And I would like to invite Mister Uday, C E O, Tamil Nadu Dragons, to deliver vote of thanks.
Uh, Vanakkam, good evening. Um, I think it's been a wonderful evening. It's great to see our team dressed in traditional clothes. I'd really like to thank all the media people for coming today. I hope you will continue to support us, not just in this season, but in seasons for co- that come. Our task is to promote Tamil Nadu with hockey. Our task is to bring out the youth, and we hope that we'll have the media support in doing that. Uh, thank you once again for coming here, everybody, Mister Martin, sir, ma'am, everybody. Thank you. I hope you had a great evening. Uh, I hope if you have any individual questions, we are available to answer them once we step off the stage. Thank you. Thank you, everybody.
Thank you so much, sir. It's time for press interaction. பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் தங்களுடைய கேள்விகளை இப்போது முன்வைக்கலாம். நன்றி.
சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா அஹ், நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அது நடந்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா கிராமப்புறத்துல இருந்து இன்னைக்கு அஹ், நிறைய இளைஞர்கள் வந்து அங்கதான் இருக்காங்க. அதை தேடி பிடிக்கிறது ஒரு என்ன ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி கண்டிப்பா நீங்க பல்வேறு சாதனைகள் படைப்பீங்க. அதுக்கு அஹ், வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகள் நம்ம முதல்ல பதிவு பண்ணிக்கிறோம். இப்போ இப்போ நம்ம இந்த ஹாக்கி எடுத்த மாதிரி கண்டிப்பா பல்வேறு நீ விளையாட்டுத்துறைக்கு இறங்கிட்டீங்க, கண்டிப்பா செய்வீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. இப்போ இன்னுமே வந்து நிறைய விளையாட்டு வீரர்கள் வந்து ஆஹ், தமிழகத்துல இன்னுமே ஆஹ், குறிப்பா ஸ்கூல் லெவலில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு நம்ம எந்த மாதிரி இது பண்ண போறோம்? இப்போ இந்த இப்போ இந்த டீமை வச்சு நம்ம அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் பண்ற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
ஆக்சுவலாக வந்து இப்போ இது வந்து நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க. அரியலூருடைய பையன் அவர் வந்து இந்தியாவுக்கு இப்போ கரண்ட் இந்தியா ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. அவரை வந்து கம்பல்சரி வேணும்னு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஏற்கனவே நாங்கள் வந்து அவர் சார்ல்ஸ் வந்து ஒரு நிறைய எவ்வளோ பேர் தமிழ்நாடு பிளேயரை யூஸ் பண்ண முடியுமோ அதை பாருங்க அப்படின்னாரு. பக்கத்தில் இருக்க கர்நாடகாவில் இருக்கிற பிளேயர்ஸையும் நிறைய பேரை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அவ்வளோ ப்ரியாரிட்டி கொடுத்து எடுத்திருக்கிறோம். ஃபாரின் பிளேயர்ஸோட இவங்களுக்கு அதிகமான பணம் செலவு பண்ணி தான் எடுத்திருக்கிறோம். எல்லாமே கிராமத்து சைடில் இருந்து வந்த பையன். இங்கே இருக்கிற அத்தனை பேரும் அத்தனை பேருடைய வீட்டுக்கும் இவங்க ஆள் அனுப்பி அவங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் எல்லாம் பார்த்து எல்லாத்தையும் வந்திருக்கிறாங்க. மேனேஜ்மெண்ட் என்ன ப்ராசஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறோம் அப்படின்னா, கிராஸ் ரூட் ப்ரோக்ராம் வந்து இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்க கோச் வந்து வேர்ல்டு பெஸ்ட் கோச். அவர் வந்து Germany last year junior world cup win பண்ண டீமுடைய கோச்.
ப்ரோ, நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அங்கே உட்காந்துருங்க, நான் எடுத்துப்பேன்.
சார், ப்ரெஸ்ஸு கொஞ்சம் வழி விடுங்க ப்ளீஸ். அந்த அக்கா இங்கே பார்த்து பாருங்க.
நான் நான் கொஞ்சம்
உட்காந்து எடுண்ணா. போதும், இதுக்கு மேலே எடுத்து.
இன்னொருத்தவங்க தான் நான் எடுக்கிறேன்.
டிஷர்ட் போட வச்சிருக்காங்க. டி ஜெர்சினா அது ப்ரொமோட் பண்ணோம்னா அப்படி இல்லை.